இன்னைக்கு திமுக காரங்க ஜெயிக்கிறதுக்கு முன்னாடி என்ன சொன்னாங்க? நீங்களே பெண்கள் சொல்லுங்க, எல்லாருக்கும் 1000 ரூபாய். இன்னைக்கு ஜெயிச்சு வந்தவொடனே என்ன சொல்றாங்க? தகுதி வாய்ந்த பெண்களுக்குன்றாங்க. அப்ப பொய் சொன்ன முதலமைச்சர், தகுதி இல்லாத முதலமைச்சர் நம்ம சொல்லலாமா? நம்ம சொல்லலாமா? அப்போ திமுக ஆட்சிக்கு வருவதற்கு முன்னாடி ஒண்ணு சொல்றாங்க, ஆட்சிக்கு வந்த பிறகு ஒண்ணு சொல்றாங்க. திராவிட மாடல் ஆட்சியா இதுதான் மக்கள் கேட்கிறாங்க. இன்னைக்கு நகை கடன் தள்ளுபடி செய்யறோம் நாங்களே, செஞ்சாங்களா? விவசாய கடன் தள்ளுபடி செய்தார்களா? எல்லா இடத்திலும் வேலை வாய்ப்பை தரேன்னு சொன்னாங்களே, செய்தார்களா? எல்லா இடத்துலயும் இன்னைக்கு கஞ்சா விற்பனை அமோகமா நடக்குது இல்லையா? தெருவுக்கு 4 டாஸ்மாக் இருக்குதா?